இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை சாந்தி காலனியை சேர்ந்தவர் சரஸ்வதி. மிக்ஜாம் நிவாரணத் தொகை ஆறாயிரம் ரூபாய் பெறுவதற்காக ஜிஏ ரோட்டில் உள்ள ரேஷன் கடைக்கு டோக்கனுடன் சென்றார். அவரிடம் கைரேகை கையெழுத்து வாங்கிக் கொண்ட ஊழியர்கள் பணம் இன்னும் வரவில்லை, வந்ததும் சொல்கிறோம் என கூறி அனுப்பிவிட்டனர். ஆனால் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டதாக அவரது மொபைல் போனுக்கு அரசின் குறுஞ்செய்தி வந்தது. சரஸ்வதி அதிர்ச்சி அடைந்தார். ரேஷன் கடைக்கு சென்று கேட்டார். பதிவேட்டில் உங்கள் பெயர் இல்லை, விண்ணப்பம் எழுதி கொடுங்கள் என ரேஷன் ஊழியர்கள் கூறியிருக்கிறார்கள். எனக்கு பணம் வழங்கப்பட்டு விட்டதாக மெசேஜ் வந்திருக்கு, விண்ணப்பம் எழுதி கொடுத்தா எப்படி வரும் என அவர் கேட்க ஊழியர்கள் மழுப்பலாக பதில் அளித்தனர். நிவாரண பணத்தை ஏமாற்றிவிட்டதாக சரஸ்வதி அதிருப்தி தெரிவித்தார். ஜிஏ ரோட்டில் உள்ள ரேஷன் கடையில் பலரிடம் கையெழுத்து மட்டும் வாங்கிக் கொண்டு பணம் தராமல் ஏமாற்றுவதாக அப்பகுதி மக்கள் கூறினர். இதன் பின்னணியில் திமுக நிர்வாகிகளுக்கும் தொடர்பு இருப்பதாக கூறுகின்றனர்.
காரை கார் எடுத்துட்டு உள்ளே போனேன்.
ஜோரா சொல்லுங்க.
போனால் ஒரு பக்கத்தில் ஒரு ஆள் வெள்ளை சட்டை போட்டிருந்தாரு. அவர் உனக்கு இதில் பேரே இல்லைம்மான்னாரு. நான் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, நம்ம அதில் இருக்கா என்னன்னு கொடுத்தேன். என்னை நிற்க கூட இல்லை. ஒரு நிமிஷத்துல அந்த கை ரேகை வாங்கிட்டாங்க, கை நாட் இந்த கையெழுத்தும் வாங்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு உன் பையன் என்ன வேலை செய்தான்னு கேட்காரு. நான் நான் சொன்னேன் எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு. அப்புறம் ஒரு ஆள் பக்கத்தில் குசு குசுன்னு பேசாரு, கொடுத்துடலாமா அப்படின்னாரு ஒரு ஆள். ஒரு ஆள் சார் நாலு பேர் இருக்காங்கன்னாரு. அது என்னன்னு அவங்க மூணு பேருமே பேசிக்கிட்டாங்க. அது என்ன பேசுனானே தெரியாது. அவ்வளோதான். நான் என் மவன் வந்து ரெண்டாவது கேட்டேன்.
இல்ல மெசேஜ் வந்துருச்சு உங்களுக்கு?
அதுக்குள்ளதான் வந்துட்டான். நாங்கள் இங்கே வரையும் வந்துட்டு மெசேஜ். ஆனால் காசு வாங்கலை.
வந்து ஒரு காலையில எட்டு மணிக்கு வந்து பதினோரு மணி வரை லைன்ல நின்று காசு வாங்குறதுக்கு இருந்தாங்க. டோக்கன் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த டோக்கன் தான். ஸோ வெள்ளிக்கிழமை மாசம், நேற்று புதன்கிழமை மாசம் இருந்தாங்க, வந்திருந்தோம். காலையில இருந்து வந்துட்டு கிட்ட போனதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் கைரேகை உட்கார சொல்லிட்டாங்க. அப்புறமா வந்து நோட்ல வந்து சைனும் போட சொல்லிட்டாங்க. போட்டதுக்கு அப்புறமா லெஜர்ல செக் பண்ணிட்டு இல்ல உங்க உங்க இந்த டோக்கனுக்கு வந்து காசு கிடையாது, நீங்க போகன்னு சொல்லிட்டாங்க. நாங்க பேசிட்டே இருக்கும்போதே வந்து அங்க இருந்த ஒருத்தர் வந்து அவர் என்ன கட்சின்னு தெரியல, திமுகன்னு சொல்றாங்க. அவர் வந்து இல்ல இல்ல உங்களுக்கு தான் நோட்ல பேர் இல்ல, நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் வந்துட்டேன். வந்த வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் தான் வச்சிருப்பேன். அதுக்குள்ள ஒரு மெசேஜ் வந்தது, உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து இப்ப வெள்ள நிவாரண தொகை வந்து கவர்மெண்ட் கிட்ட இருந்து வந்துடுச்சு அப்படின்னு மெசேஜ் வந்தது. நாங்க மறுபடியும் போய் அங்க ரேஷன்ல யாரு கையெழுத்து வாங்கினாலும் அவங்க கிட்ட கேட்டோம், சார் இந்த மாதிரி நீங்க கையெழுத்து போட்டு இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டீங்க, ஆனா எனக்கு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் மெசேஜ் போனோடய காட்டினேன். அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, இல்ல தம்பி நாங்க பின்னாடி தனியா எழுதி வச்சிருக்கோம், அது கரெக்ட் தான், உங்களுக்கு மெசேஜ் எல்லாம் வரும், ஆனா காசு உங்களுக்கு கிடையாது, நீங்க போங்கன்னு அனுப்பிச்சு வச்சிட்டாங்க சார். பாண்டி செல்வன் சொல்றாங்கன்னா அவர் வெள்ளை ஃபேன்ஸும் வெள்ளை சட்டையும் போட்டிருந்தாரு. அவர் டிஎம்கே கார் தான் நினைக்கிறேன், நான் பார்த்துருக்கேன்.
இல்ல, அவர் அங்க காலையில லைன்ல நிற்கும் போதே அங்க இருந்து எல்லா போ போறவங்க வரவங்க எல்லாரும் அவர் தான் சார் அங்கிருந்து பாத்துக்கிட்டே இருந்தார். இந்த டோக்கன் வாங்குறது, டோக்கன் கொடுக்கறது, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றது எல்லாம் அவர் தான் பண்ணிட்டு இருந்தாரு.